ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம கடலை பருப்பு இல்லைன்னா பட்டாணி பருப்பு வச்சு பருப்பு வடை செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு வடை செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து வடை செய்கிறதுக்காக மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு இருக்கும். நான் அது ஃபுல்லாக சேர்க்க போகிறது இல்லை. இதில் வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் நம்ம வந்து மரவள்ளி கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கை வந்து எங்கள் ஊர், அதாவது திருநெல்வேலி சைடில் வந்து ஏர்ல கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியானது. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் இந்த மரவள்ளி கிழங்குல ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். இது செஞ்சு கொடுத்து ஒரு டீ கொடுத்தா போதும், அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நான் கிழங்குல வந்து பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து தோல் சீவி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டேன். கடையில் வந்து நீங்கள் கிழங்கு வாங்கும் போது ரொம்ப கருப்பாக உள்ள கிழங்கா பார்த்து வாங்காமல் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும்ல அந்த மாதிரி கிழங்கு பார்த்து வாங்குங்க. அதுதான் இன்றைக்கி உள்ளதான்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து இதை எல்லாத்தையுமே நல்லா சீவிட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேன். ஒரு அகலமான பவுலில் எடுத்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் உள்ள வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ஒரு ஒரு சின்ன துண்டு வந்து துருவி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை இருந்தால் கூட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் சோம்பு நீங்கள் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நிறைய சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நான் ஒரு பாதி பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். என் பிள்ளைங்களும் பச்சை மிளகா கிடந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க இன்னும் ஸ்கூல் விட்டு வரல, அவங்க வர்றதுக்குள்ளேயும் நான் ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுலேயே வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா ஒன்று போல் பிசைஞ்சிட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பும் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வழக்கமாக வந்து பருப்பு வடை செய்வோம்ல, அதே மாதிரி வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஷேப் வந்து கரெக்டாக பருப்பு வடைக்கு இருக்கிற மாதிரி ஷேப் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ஷேப் வேண்டாம், நீங்கள் உருண்டை பிடிச்சி போடுறீங்க, போண்டா மாதிரி உருண்டை பிடிச்சி போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரியும் கூட செஞ்சுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நான் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டுட்ருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் வந்து இதை பொரித்து எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சு எடுங்க. ஏன்னா உள்ளே உள்ள கிழங்கு எல்லாமே நம்மளுக்கு வெந்து வரணும்ல, அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து ஒன்று போல் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வரும். நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வெளி பக்கம் நல்லா செவந்து வந்துடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வடையை தட்டி எண்ணெயில் சேர்க்கும் போது ஃப்ளேமை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவில் தான் செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வேணுன்னா கடலைப்பருப்பு இருந்துச்சுன்னா கூட கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோடில் வச்சுட்டு நீங்கள் வந்து வடை சுட்டு எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஸோ உடனே செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவில் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வடை வந்து நல்லா வேகிற வரைக்கும் ரெண்டு சைட்லேயும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மரவள்ளி கிழங்குல பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா அவிச்சு தாளித்து தேங்காய் போட்டு சாப்பிடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம அவிச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து பக்கத்தில் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் தெரியவே செய்யாது. இந்த வடையில் வந்து மரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் தெரியவே தெரியாது. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளேயும் அவங்களுக்கு சூடாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து பிள்ளைங்க வந்துடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி Evening Snacks வந்து எங்கள் வீட்டில் வந்து மரவள்ளி கிழங்கு வடையும் டீயும் தான். ரொம்ப இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி சுட சுட டீ போட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு வடையை எடுத்துக்கிடலாம். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.